எடுத்துள்ளேன் என்று கூறினார். ராஜினாமா செய்த திரு அண்ணாமலை we the leader என்ற அமைப்பை ஆரம்பித்தார். அது அரசியல் அமைப்பு அல்ல, அரசியலை தூய்மைப்படுத்தும் அமைப்பு என்று தெரிவித்த அவர், மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அதனை ஆரம்பித்ததாக தெரிவித்தார். பல சமூக பணிகளை அதன் மூலமாக செய்யப்போவதாக தெரிவித்தார். மேலும் இயற்கை விவசாயம் செய்யப்போவதாகவும் நாட்டு மாடுகளை வளர்க்கப் போவதாகவும் தெரிவித்தார். அதற்கான பணிகளிலும் ஈடுபட்டு வந்தார். அண்ணாமலை அவர்கள் பதவியை ராஜினாமா செய்த போதே அவர் அரசியலில் ஈடுபடப் போவதாக தகவல்கள் பரவின. அரசியலுக்கு வரப்போவதை உறுதி செய்த ரஜினிகாந்த் அவர்கள் தான் கட்சி தொடங்கினால் கட்சி தலைமை தனியாகவும் ஆட்சி தலைமை தனியாகவும் இருக்கும் என்று கூறினார். அப்போது திரு ரஜினிகாந்த் அவர்கள் மனதில் வைத்திருந்த முதல்வர் வேட்பாளர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள்தான் என்று கூறப்படுகிறது. பின்பு அவர் டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் மாண்புமிகு முரளிதர ராவ் தலைமையில் பாஜகவில் இணைந்தார். தற்போது அவர் பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை வலுப்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் நீண்டகால விருப்பமான படித்த திறமையான பொதுநல உணர்வும் அர்ப்பணிப்பும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையும் உள்ள இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு திரு அண்ணாமலை அவர்களின் அரசியல் பிரவேசத்தின் மூலமாக நிறைவடையும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். அவர் அரசியல் பிரவேசம் வெற்றிகரமாகவும் பெரும் மாற்றத்தை உண்டு செய்வதாகவும் இருக்க வேண்டும் என நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள் என்று மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.